ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தல அஜித் அவர்களோட சூப்பரான ஒரு தரமான ஒரு அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Thala sixty four and sixty five படத்துக்கான சூப்பரான ஒரு அப்டேட்டு, தரமான ஒரு அப்டேட்டு, வேர்ல்டு வைடு நியூஸ்னே சொல்லலாம். இந்த ஒரு நியூஸை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். தலை போல வருமா அப்படின்னு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே சோசியல் மீடியாவை நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த போல் ஒரு சூப்பரான நியூஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது Thala sixty four and sixty five ரெண்டு படத்திற்கான சூப்பரான அப்டேட்டு, அது என்னென்ன அப்டேட்டு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ALL iN OnE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் வீட்டு அடியா உங்கள் வீட்டு அடியா காலி வேர்ல்டு வைடு அடியா வேர்ல்டு வைடு அடி, அந்த மாதிரி ஒரு சம்பவம்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீல் பிரசாந்த், அதாவது K G F one and K G F two ஒரு இரண்டு படங்களை இயக்கி வேர்ல்டு வைடாக சம்பவம் பண்ண ஒரு டைரக்டர் பிரசாந்த் நீல். அந்த பிரசாந்த் நீல் அவர்கள் வந்து அஜித் சாரை வச்சு ரெண்டு படம் பண்ண போகிறாராம். Thala sixty four and sixty five இந்த ரெண்டு படங்களில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு படம் வந்து அஜித் சாரை வந்து இண்டிவிஜுவலாக வச்சு ஒரு படம் வந்து பண்ண போகிறாரு. அது சிக்ஸ்டி ஃபோரா சிக்ஸ்டி ஃபைவா அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. பட்டு ரெண்டு படத்தில் ஒரு படம் அஜித் சார் அவர்களை வச்சு இண்டிவிஜுவலாக ஒரு படம் வந்து பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கேஜிஎஃப் த்ரீல சிங்கம் களை இறங்குது. இதாங்க வேர்ல்டு வைடு நியூஸே. அதாவது கேஜிஎஃப் ஒன் கேஜிஎஃப் டூ எப்படிப்பட்ட படங்கள் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி கேஜிஎஃப் த்ரீ சாப்டர் த்ரீல வந்து தல அஜித் அவர்கள் நடிக்க போகிறாரு. இதாங்க வேர்ல்டு வைடு நியூஸே. இன்றைக்கி சூப்பரான ஒரு அப்டேட்டு தலை ஃபேன்ஸுக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயும் நடக்காது, எங்கேயும் நடக்காது. இனிமே தலை காலம்தான் அப்படின்ற மாதிரி சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நீல் பிரசாத் பிரசாந்த் நீல் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தல அஜித் அவர்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Thala sixty four and sixty five கேஜிஎஃப்பில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் தல அஜித் அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்றதான் இப்போ வேர்ல்டு வைடு நியூஸேவும். ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படின்ற மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அஜித்தோட சம்பவங்களை சரித்திரத்தில் எழுத முடியாது. சரித்திரத்தை படைக்கிற வரலாற்று நாயகனாக அஜித் அவர்கள் வந்து உருவெடுத்து நிற்கிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற மாற்று கருத்துமே கிடையாது. Thala sixty four and sixty five படத்துக்கான ஒரு அப்டேட் வந்து வந்துருச்சு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள் சார். மறக்காமல் எல்லாரும் ஆல் இன் ஒன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Okay friends, thank you all.